இந்த மாதிரி குடல் குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கங்க. இட்லிக்கு மட்டும் இல்லை, சாப்பாட்டுலேருந்து எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம இன்னைக்கு கடையிலே வந்து குடலை வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. தெரிஞ்ச கடைனால அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கல்லுப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு தாங்க கழுவணும். ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு தடவை கழுவிக்கலாம். ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் குடல் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்லா ஃப்ரெஷ்ஷான குடலான்னு பார்த்து வாங்கிட்டு வாங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தேங்காய், ஏன்னா அது கூடவே வந்து கொஞ்சமாக இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம், கசகசா, சீரகம், சோம்பு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், கொஞ்சோண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சமாக மிளகு, இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கீங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். எப்போவுமே மட்டனுக்கும் மீனுக்கும் சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட் கொடுக்கறதே. பெரிய வெங்காயம் வந்து சிக்கனுக்கு மட்டும்தான் பெரிய வெங்காயம். ஸோ நான்வெஜ் எதுனாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான். இப்போ இது கூடவே ஒரு பத்து பல்லு வெள்ளை பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா பழுத்த தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து அதையும் நல்லா கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். இப்போ இது மூணும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குடலை ஆட் பண்ணிடலாம். குடலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதக்கி விட்டிங்கன்னா அதுலேருந்து தண்ணியெல்லாம் வந்து நல்லா வெளியில் வரும். குடல் வந்து நல்லா ஹீட் ஆனதுமே நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, வேறு எந்த மசாலா வேணாங்க. குழம்புத்தூள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த குழம்புத்தூளை தான் நான் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மசாலா அரைச்சாச்சு. ஸோ வேறு எதுவுமே நம்ம சேர்த்துக்க வேண்டாம். ஸோ ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றுக்க போட்டுக்கோங்க. வேணும்னா நீங்கள் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அதெல்லாம் இன்றைக்கி ஆட் பண்ணவே இல்லை. குடல் குழம்பு ரொம்ப வந்து அத்தன்டிக்கான ஒரு ஸ்டைலில் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதையும் சேர்த்து தண்ணி விட்டு கொஞ்சமாக நமக்கு வேணுங்கிற அளவு உப்பு போட்டு, ஏன்னா நம்ம உப்பு போட்டு தான் அலசியிருக்கோம், அதனால உப்பு மட்டும் பார்த்து போடுங்க. ஸோ நான் வேணுங்கிற அளவு உப்பு போட்டு இப்போ ஒரு கொதி வந்ததும் நல்லா ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். குடலை நல்லா பஞ்சு போல் வெந்துடும். ஒரு ரெண்டு விசில் விட்டாலே போதுங்க, நல்லா குடல் வந்து நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம முன்னாடியே வதக்கிடுறோம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஒரு தாளிப்பு பார்த்தீங்கன்னா கடாயில் நல்லெண்ணெய் விட்டு ஒரு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், இது நல்லா வதங்கினதுமே புதினா, கருவேப்பிலை, மல்லி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அப்படியே இந்த குழம்புல தாளிச்சு விட்டீங்க அப்படின்னா நல்லா சூப்பரான குடல் குழம்பு ரெடிங்க. வேறு எந்த மசாலாவுமே இல்லாதது. நல்லா அப்படியே சூடான சாப்பாட்டில் இந்த மாதிரி ஒரு குடல் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. இந்த சண்டே உங்களுக்கு சூப்பராக கம்ப்ளீட் ஆகும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.